Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியானது 4/12/2025 வியாழக்கிழமை அன்று வருகின்றது. இந்த நாள்ல நாம் மறக்காமல் ஒரு சில விஷயங்களை செய்துவிட வேண்டும். என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி திதி வருவது வழக்கமானதுதான் என்றாலும் கார்த்திகை மாதத்துல வருகின்ற கார்த்திகை பௌர்ணமி மற்ற அனைத்து பௌர்ணமி திதிகளை காட்டிலும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். பௌர்ணமி தினம் என்பது முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமும் சந்திர பகவானுக்குரிய ரோகிணி நட்சத்திரமும் கொண்டதாக வருகின்றது. எனவே இத்தகைய சிறப்பு வாய்ந்த தினத்துல நாம் கட்டாயமாக ஒரு சில விஷயங்களை செய்ய வேண்டும். கிருத்திகை என்னும் கார்த்திகை என்பது முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் என்பது சந்திர பகவானுக்குரியது. புராணங்களின்படி சந்திர பகவான் என்பவர் செல்வ மகளான மகாலட்சுமி தேவியின் சகோதரராவார். பெண் தன்மை மிகுந்த சந்திரன் சக்தியாகிய அம்பாளின் அம்சத்தை பிரதிபலிக்கும் கிரகமாக உள்ளார். எனவே அம்பாள் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினமான பௌர்ணமி திகழ்கின்றது. இந்த பௌர்ணமி நாளன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு எதையும் அருந்தாமல் உண்ணா நோன்பு இருப்பது சிறப்பு. வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் சுத்தம் செய்து பின்பு உங்கள் பூஜை அறையில் அரிசி மாவு கோலம் போட வேண்டும். முருகப்பெருமானுக்குரிய சிறிய அளவிலான வேல் உங்கள் பூஜை அறையில் இருக்கும் பட்சத்துல ஒரு மரபீடத்தில் ஒரு செம்பு பாத்திரத்தில் அரிசியை நிரப்பி அந்த வேலுக்கு சந்தன குங்குமம் மஞ்சள் பொட்டு இட்டு அந்த வேலை அரிசியில் சொருகி வையுங்கள். பின்பு அந்த வேலுக்கு வாசமிக்க மலர்களை சாற்ற வேண்டும். ஒரு செம்பு அல்லது வெள்ளி விளக்கில் தீபமேற்றி வைத்து அதனுடன் 6 மண் அகல் விளக்குகள்ல தீபமேற்றி வைத்து பால் பழம் போன்றவற்றை நைவேத்தியமாக வைக்க வேண்டும். பூஜை அறையில் அமர்ந்து முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் போன்ற பாடல்களை துதித்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த தினத்துல கந்த புராணம், கார்த்திகை புராணம் போன்றவற்றை பிறர் சொல்ல கேட்பதால் கேட்பவர்களுக்கு வாழ்வில் ஏழ்மை நிலை விலகி செல்வம் சேரும்.
கார்த்திகை பௌர்ணமி தினத்துல முருகப்பெருமானுக்குரிய ஆலயங்கள் உங்கள் ஊர்ல இருக்கும் பட்சத்துல அந்த ஆலயத்திற்கு சென்று முருகனுக்கு பால், பன்னீர் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்து வழிபடுவதால் உங்கள் வாழ்வில் ஏற்படுகின்ற கஷ்டங்கள் தீரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அறிவு அழகு மிகுந்த குழந்தை பேறு கிடைக்கும். இந்த கார்த்திகை பௌர்ணமி தினத்தன்று மாலை வேளையில பூரண சந்திரன் தெரிந்த பிறகு அந்த பூரண சந்திரனுக்கு ஒரு தாம்பழத்தட்டுல தூபக்கால் வைத்து அதில் கட்டி கற்பூரம் ஏற்றி சந்திரனுக்கு ஆரத்தி எடுத்து வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு அந்த முழு சந்திரனின் அம்பிகையின் உருவம் இருப்பதாக தியானித்து உங்கள் பூஜை அறையில் வந்து அமர்ந்து லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்ய வேண்டும். இப்படி லலிதா சகஸ்ரநாமம் சொல்லும் நபர்களுக்கு வாழ்வில் நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படும். வாக்கு வன்மை பெருகும். நேரடி மற்றும் மறைமுக எதிரிகளுடைய தொல்லைகள் விலகும். சமூகத்தில் பெரிய நிலையில் இருக்கின்ற மனிதர்களின் நட்பு கிடைத்து அதன் மூலம் பல நன்மைகள் கிடைக்கப் பெறுவார்கள். வாழ்வில் தொடர் தோல்விகளை சந்தித்தவர்களுக்கு வெற்றிகள் தேடி வரும். தமிழ் மாத கணக்கீட்டின்படி சூரிய பகவான் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கின்ற மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். விருச்சிகம் என்பது ஜோதிட சாஸ்திரத்தின்படி நவ கிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய ராசியாகும். போர் கிரகமான செவ்வாய் பகவானின் தன்மையை கொண்டவர் தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான். எனவே முருகப்பெருமானை வழிபடுவதற்குரிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதமானது இருக்கின்றது. அதிலும் இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் கார்த்திகை நட்சத்திர தினங்கள்ல கார்த்திகேயனான முருகனை வழிபடுபவர்களுக்கு நோய் நொடிகள், துஷ்ட சக்தி பாதிப்புகள் நீங்கி எதிரிகளுடைய தொல்லை ஒழிந்து தொழில் மற்றும் வியாபாரங்கள்ல இன்மை உண்டாகும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியமானது உண்டாகும். திருமண தடை தாமதங்கள் போன்றவை விலகும். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த நாளை தவறவிடாதீர்கள். முடிந்தவர்கள் திருவண்ணாமலைக்கு சென்று கிரிவலம் செல்லலாம். அது ரொம்பவே விசேஷம். அதனால இது போன்ற ஆன்மீக செயல்கள்ல நாம் இந்த நாள்ல ஈடுபடுத்தி கொண்டோமே என்றால் நம் வாழ்வு சிறப்பான வாழ்வாக அமையும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.